பதஞ்சலி யோகம் எடுத்த உடனே சொல், அதான் யோக சாதனா. ஏதான் எதான் ஏன் யோக சாதனா? எடுத்த உடனே சூத்திரம் போட்டு வச்சுறாங்க, அதான் யோக சாதனா. எதான் யோக சாதனா? ஒரு குரு சொல்றாரு, சூன்யம் தான் கடவுளே, அதை அடையிறதுக்கு பேர் தான் யோக சாதனா. அந்த குரு சொன்னதால போட முடியுமா? போட முடியாது. அந்த எதைன்னு கேட்கணுன்றதுக்காக தான் அந்த சூத்திரம் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அதான் யோக சாதனா. அடுத்த சூத்திரம் சொல்லுது சம் விருத்தி நிரோதா அப்படின்னு சொல்லுது. சமஸ்கிருதம் தெரியாதுன்ட்டாரு, அதுக்காக சம் விருத்தி நிரோதா அப்படின்னு சொல்லுது. உங்களுக்கு தெரியும் நிரோத்னா என்னன்ட்டு. சம் விருத்தி நிரோதான்னா சம்சாரங்களை உள்ள இருந்து எண்ணங்கள் எழும்பினே இருக்குது பாருங்க, அதை தடை செய்வதுதான் யோகத்துக்கு அடிப்படை, இறைவனை புரிந்து கொள்வதற்கு அடிப்படை. ஃபர்ஸ்ட் அதான் யோக சாதனா. ரெண்டாவது சம்விருத்தி நிரோதா. சதா சர்வகாலமும் உள்ள இருந்து எண்ணம் எழும்பினே இருக்குது பாரு, அதை என்ன பண்ணு, தடை செய். வேற.